நமக்கு தெரிஞ்ச ஒரு உதவி இயக்குனர் வந்து பல இடங்கள்ல வாய்ப்புகள் தேடி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப ஒரு ஹைலி டிப்ரெஷனில் வடபழனி ராம் தேட்டருக்கு முன்னாடி அப்படியே உட்காந்துட்டார். எத்தனை நாளா? ரெண்டு நாளாக உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் போன தூங்காமல் கொள்ளாமல் அந்த இடத்த விட்டு எந்திரிக்காம ரெண்டு நாள் உட்காந்துருக்காரு. அந்த பக்கம் போன ஒரு நண்பர் இவர் யாருன்னு பார்க்குறப்ப யாருன்னு தெரியாமல் ஒரு தேசம் தெரியாமல் நின்ற பிறகு அவரை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்ட பிறகு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த மூளையை ஆஃப் பண்ணுறக்கூடிய வேலை. அப்படி ரெண்டு நாளைக்கு தூங்கியிருந்தார். மூணாவது நாள் கழிச்சு எந்திரிச்ச பிறகு அவருடைய இதே வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியான மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எங்கேயாவது தனியாக போயிடுவாங்க, தனியமே நோக்கியே போவாங்க. அது இந்த இவரெல்லாம் வந்து இந்த கற்பனை வளம் அதிகம் உள்ள நபர்களுக்கு இந்த மாதிரி ஹேண்ட் சைட்டிங் பிரச்சனை வந்துச்சுன்னா உச்சத்துக்கு போயிடும்.
எதையாவது இமேஜின் இமேஜின் பண்ணி.
நார்மலாக வர்றவனுக்கு சிந்திக்கிறவனுக்கு வர்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. கற்பனை வளம் மிக்க கலைஞர்களுக்கு ஹேண்ட் சைட்டிங் பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் அதுவே டெவலப் பண்ணிட்டே இருப்பான். இது அப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், அது அப்படி இருக்குமா. உலகத்தில் நடக்கக்கூடிய எதுவுமே அவன் கண்ணுக்கு தெரியாது. அவனுடைய பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். அந்த நேரத்தில் யாராவது தன்னை பேசினா கோவப்படுவான், எரிச்சல் போடுவான், சாப்பிட மாட்டான், தூங்க மாட்டான். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசமா ஸ்ரீ இருந்திருக்கிறாரு. வீட்டோடைய தொடர்பும் கிடையாது. ரெண்டு ஃபோன் வச்சிருந்திருக்காரு. ஒரு ஃபோன் சுவிச் ஆஃப், ஒரு ஃபோன் மட்டும்தான் ஆன்ல இருந்திருக்கு. சமீப காலமாக வந்து நிறைய பேர் தொடர்பு கொண்டிருக்காங்க. இந்த இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்த பிறகு பல பேரும் தொடர்பு கொண்டிருக்காங்க. யாரும் தொடர்பு கொள்ள முடியல. நம்மளுக்குமே இந்த செய்தி வந்த பிறகு ஸ்ரீயை பற்றி கொஞ்சம் விஷயம் கே கேதர் பண்ணலாம் அப்படின்னு அவர் சம்மந்தப்பட்ட ஆட்கட்டெல்லாம் நானும் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேன். யாருடைய தொடர்பே இல்லை. நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் அவர் வீட்டில் இருந்தவர்களும் நண்பர்களும் அவர் கூட ஒர்க் பண்ணவர்களும் அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்க இருக்கிறாருன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்காங்க.